Hi, welcome back again Payanangal.
இன்றைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து லண்டனில் ஸ்னோ கொட்டியிருக்கு.
நியூ இயரில் காலை
ஃபைவ் டுவெண்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு காலமை.
ஸோ வழமை போல் எனக்கும் எக்ஸைட்டடாக இருந்துச்சு. இந்த ஸ்னோ வந்து என்ன மாதிரி எனக்கு ட்ரெயினுக்கு வேறு ஒரு டென் மினிட்ஸ் டைம் தான் இருந்தது.
First time two thousand twenty six snow கொட்டுது மார்னிங். ஸோ இன்றைக்கு இந்த நாள் எப்படி இருக்கும்ன்றதை பார்ப்போம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. நேற்று வந்து வெதர் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தவங்க ஸ்னோ வருமுண்டு.
இந்த வீக்கெண்ட் வந்து ஜீரோ டெம்பரேச்சர்னு சொன்னவங்க.
ஸோ நாங்கள் இந்த டைமில் வந்து நாங்கள் சேஃபாக இருக்கணும். எல்லாமே ரோட்டு எல்லாமே இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
முக்கியமாக நாங்கள் வந்து இந்த ஸ்னோவில் நடந்து போக மெல்லமாக தான் நடந்து போகணும்.
காலையிலேயே ஒரு வேறு லெவலான experience. Two thousand twenty six snowing London.
கடைசியாக நான் வந்து காஸ்டல்டன் ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். என்று எனக்கு டென் மினிட்ஸ் டைம் தான் இருந்தது இந்த ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு. ஸோ நான் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்தேன். நான் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணின அளவுக்கு பெரிய ஸ்னோ வரையெல்லாம் நீங்கள் அந்த ப வீட்டுக்கு முன்னால் போடுற அந்த கோல மாவு போட்ட மாதிரி சும்மா தூவி விட்டுருக்கு. நானும் கொஞ்சம் டிசப்பாயிண்டட் ஆகிட்டேன்.
வச்சு சுத்த வேறு ஸ்னோயிங். ஸோ இன்றைக்கி ட்ரெயின் போகிறதும் த்ரீ மினிட்ஸில் ட்ரெயின் வருதுன்னு சொல்லியிருக்கு. எப்படி இருக்குன்ட்டு இங்கே ஸ்னோ அங்கே எப்படி இருக்குன்னு தெரியலை. ஸோ ஹை ஸ்னோ இருக்குது. இங்கே வந்து பெரிய அளவுக்கு பெய்யலை, ஸ்னோ வந்துடுது. இப்போ லண்டனில் இந்த மாதிரி இப்போ மார்னிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ், அஞ்சு நாற்பத்தஞ்சு. எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். ஸோ ட்ரெயின் வருது ஃபைனலாக. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினேன் சில நேரம் ட்ரெயின் சர்வீஸ் எல்லாம் டிப்பாடிடுவாங்கண்டு. இது இன்னும் பெரிய ஸ்னோ இல்லாதபடியாக ட்ரெயின் சர்வீஸ் வருது.
ஸோ அந்த ரெயினுக்கு பக்கத்தில் நாங்கள் போக இந்த ஸ்னோ டைமில் சரியான கவனமாக போகணுமே என்றால் ஸ்லிப் ஆக்கி விட்டுடும்.
அப்புறம் கவனமாக வருவோம்.
We are now approaching London Victoria, our final destination. Thank you for travelling with Southern.
இனி இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னா, யூகேயில் என்ன நடந்தது, அதாவது இந்த ஸ்னோக்கு பின்னால் என்ன காரணம்ன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ யூகே அரசாங்கத்தால் எமர்ஜென்சியாக, அதாவது யூகே ரீஜன் மூன்று ரீஜனில் வந்து பிளாங்கெட்டட் சொல்லுவாங்க, அதாவது போர்வை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூரை, மரங்கள், ரோட்டுகள் எல்லாம் பனியால் மூடுறதை பற்றி அவங்க முதலே ஒரு அச்சுறுத்தல் ஒன்று கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், கூடுதலாக வந்து இந்த நொதர்ன் யூகேல தான் வந்து இந்த ஸ்னோ வந்து நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. ஸ்கொட்லாண்ட் மற்றது அந்த Scotland border, Manchester, York city அப்படி நிறைய ஏரியாவில் தான் வந்து இந்த ஸ்னோ வந்து நிறைய பாதிப்பு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்னோவோட சேர்ந்து ஐஸ், அதாவது எல்லோ எம்பர் ஒரு பாதிப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. முதலே அவங்க வந்து அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு. இனி நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது யூகேல தென்பகுதியில் கோன்வேல் மற்றும் டெவோன்ற இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு புயல், அதாவது ஸ்டோம் கிரெட்டின்ற ஒரு புயல் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த புயல் காரணமாக வந்து யூகேல நிறைய டிரான்ஸ்போர்ட் வந்து சர்வீஸ் எல்லாமே அவங்க குறைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மோட்டர்வேயில் நிறைய வாகனங்கள் நிறைய டேமேஜ் ஆகிருக்கு. மற்றது இந்த மரங்கள் எல்லாம் கீழே விழுந்து நிறைய பேர்ட்ட பொது உடைமை எல்லாமே சரியான டேமேஜ் ஆகியிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த flight service Gatwick airport, Heathrow ஏர்போர்ட்டில் வந்து மொத்தமாகவே அறுபத்தொம்பது ஃப்ளைட் வந்து கேன்சல் ஆகிட்டு, இதால் பயணிகள் வந்து சரியாக கஷ்டப்பட்டு நிறைய நேரம் வெயிட் பண்ணித்தான் இந்த பிரச்சனையை முகம் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோம் கரெக்டின்ற வந்து மணிக்கு நூற்றி இருபத்தி ஏழு பெர் ஹவரில் வந்து இதோட தாக்கம் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சேட்டலைட்டில் எடுத்த படத்தை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. வடகிழக்கு பசும் பெருங்கடலில் ஒரு தொலைவான பகுதியில் ஒரு உயர் அழுத்தம் காரணமாக தான் இந்த புயல் வந்திருக்கு. இந்த புயலின் தாக்கத்தால் தான் இந்த கோன்வேல் மற்றது டெவோனில் வந்து நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடமும் இந்த ஐஸ், அந்த ஸ்னோவோடு சேர்ந்து ஐஸ் இருக்குது. இதால் நடந்து போய்க்க தான் நீங்கள் சரியான கவனமாக போக வேணும்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணால் லண்டன், சென்ட்ரல் லண்டன் எல்லாம் வந்திருக்கும்னா அங்கே வரையில. ஸோ சவுத் லண்டனில் தான் வந்து இந்த ஸ்னோ வந்திருக்கு. ஸோ மார்னிங் போன பிறகு இப்பயும் நான் இப்போ தான் ட்ரெயினால் வந்து இறங்குறேன். இப்பயும் ஸ்னோ இருக்குது. கொஞ்சம் டேஞ்சரான ஸ்னோ. இங்கே பார்த்தீங்களா, இந்த பிளாக் ஸ்னோன்னு சொல்லுவாங்க. இதை ஸ்லிப் ஆக்கி விட்டுரும்.
அதுவும் இந்த ஸ்னோவை விட இந்த பிளாக் ஸ்னோன்னு சொல்கிற இடத்துல வந்து நடந்து போய்க்க சரியாக கவனமாக இருக்கணும். எங்களுக்கு அது தெரியாது, சரியாக வழுக்கி விட்டுச்சுன்னா சரியான பாதிப்பு ஏற்படுத்தும்.
இன்னும் இன்னும் இந்த இருக்கு இந்த ஸ்னோ.
போகல. சாட்டர்டே நாளைக்கும் வந்து லண்டனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அதாவது மூன்றாம் தேதி ஸ்னோ வந்து. பட் லண்டனில் சொன்னதுக்கு சவுத் லண்டனில் தான் இங்கே குளிர் ஸ்னோ பெஞ்சிருக்கு.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் யூகேயில் நடைபெறுகிற முக்கியமான சில விஷயங்களை நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் என்றும் உங்களுக்கு நன்றி, வணக்கம்.